வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு இந்த சிம்ம ராசியில் பங்குனி மாதத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க? ஆயக்கலைகள் அறுபத்து நான்கையும் கற்றவர்களாக இருப்பார்கள். எல்லா தொழிலும் தெரியும். கேட்ரிங் போனால் கேட்ரிங்கில் சமைப்பாங்க, கார் ஓட்ட சொன்னால் கார் ஓட்டுவாங்க. என்ன வேலை செய்யணும்னு அவங்கள்ட்ட எல்லா வேலையும் செய்வாங்க. அவங்க அவங்கள மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. ஆனால் எந்த வேலையும் நிரந்தரமாக வைத்து கொள்ள மாட்டார்கள். இது ஒரு பெரிய மைனஸ் இவங்களுக்கு. பங்குனி மாதத்தில் பிறக்கிறது. ஏன்னா சூரியன் இங்கே உச்சம், சிம்மத்தில் சூரியன் உச்சம். இந்த சூரியன் பங்குனி மாதத்தில் மீனத்தில் போய் உட்காருகிறான். அது குருவும் சுக்கிரனுடைய வீடு, அந்த வீட்டில் போய் உட்காருறான். இந்த மெர்க்குரி பவர் போயிடும் உட்கார்றதுனால. என்ன ஆகுது? எல்லா வேலையும் கற்றுக்கொள்ளுவார்கள். ஒரு சினிமா துறையில் இருக்காங்கன்னு வச்சுங்க. இந்த சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்கள் டைரக்ஷன் தெரியும், கேமராமேன் தெரியும், டான்ஸு தெரியும், எல்லா வேலையும் தெரியும் அவங்களுக்கு. லைட்டிங் பார்ப்பாங்க, எல்லா வேலையும் தெரியும். ஆனால் ஒரு படத்தை தனியாக டைரக்ட் பண்ணுவாங்களான்னா பண்ண மாட்டாங்க. அதுக்கு நாலு பேர் கூட வச்சுக்குவாங்க. தனியாக டைரக்ட் பண்ண முடியாது, தைரியம் இருக்காது. ரெண்டாவது, இவர்கள் இந்த சூதாட்டம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் அதிகமான விருப்பம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அதில் பணமும் சம்பாதிப்பாங்க. இவர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நடந்துடும். குழந்தைகள், ஆண் குழந்தைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம். பெண் குழந்தைகள் பிறக்கும். ஆண் குழந்தைகள், ஆண் வாரிசுகள், அது வரப்போகிற மனைவியை பொறுத்து தான் இவங்களுக்கு ஆண் வாரிசு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லலாம். இவர்களுடைய தந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை இவர்கள் சரிவர செய்ய மாட்டார்கள். அதனால் இவர்களுக்கு உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனைகள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். இந்த கர்மாக்களை இவர்கள் சரிவர செய்து வந்தால் நிறைய பிரச்சனைகள்ல இவங்க விடுபடலாம். இவங்களுக்கு parigaram அப்படின்னு சொன்னா ஏகாதேசி அன்னைக்கு உபவாசம் இருக்கணும். இந்த ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்கிறது அப்படிங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை.
பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாது, யார்ட்டையும் பேசக்கூடாது. ஏகாதேசி ராத்திரி ஒரு மணிக்கு ஆரம்பிக்குதுன்னா ஒரு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு பெருமாளுக்கு விளக்கேத்தி பெருமாள்கிட்ட கோவிந்தாங்கிற வார்த்தையை நூத்தி எட்டு தடவை சொல்லிட்டு விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்க தெரியும்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கணும். அப்படி படிக்க தெரியலன்னா ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை ஒரு பதினோரு தடவை சொல்லிட்டு அதன் பிறகு அந்த ஏகாதேசி முடிகிற வரைக்கும் வேற யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. பச்சை தண்ணி பல்லுல படாமல் அமைதியா இருக்கணும். அப்படி ஒவ்வொரு மாதமும் வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை இவர்கள் விரதம் இருந்தால் கண்டிப்பாக இவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பெரிய லெவலுக்கு போகும். வெற்றி அப்படிங்கிறது பெரிய லெவலுக்கு போகும். ஏன்னா சூரிய நாராயணன் பேர் அவருக்கு, சூரிய நாராயணன். அதனால இவர் இந்த சூரியன் வந்து அஷ்டமாதிபதியா போனாலும் பிதிர் சாபம் இருக்கு என்று இவர்களுக்கு சொன்னாலும், ஏன்னா இவங்களுடைய தந்தை பார்த்தீங்க அப்படின்னா மாற்று மன பெண்ணை திருமணம் செய்திருப்பார். அப்படி இல்லை அப்படின்னாலும் இவருடைய தந்தையினுடைய திருமணத்தில் பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். இவங்களுடைய தந்தை திருமணத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணமோ அல்லது ஏதாவது ஒரு வில்லங்கமான ஒரு பிரச்சனை அவருடைய தந்தை திருமணத்தில் இருக்கும். அந்த திருமணத்தினால்தான் இவங்களுக்கு வந்து இந்த பங்குனி மாதத்தில் பிறக்கிறாங்க. அந்த மாதிரி பிறக்கிற பொழுது இவர்கள் செய்ய வேண்டிய parigaram அப்படிங்கிறது அந்த பெருமாள் வழிபாடு. இந்த பெருமாளை விடாமல் வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்தால் மட்டுமே இவர்களுடைய வாழ்க்கையின் உச்சத்தை அடையலாம். இவர்களுடைய ஜாதக பிரகாரம் sani எந்த கிரக இடத்தில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொள்வது நல்லது. இவர்களுக்கு திருமண தடையும் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. திருமண தடை இல்லாமல் திருமணம் நடைபெறும், குழந்தையும் பிறக்கும். அதில் எந்த பிரச்சனையும் வராது. இவங்களுக்கு அஷ்டமாதிபதியாக போனாலும் அவர்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இவர்கள் குலதெய்வ வழிபாடை தவறாமல் செய்ய வேண்டும். ஏன்னா இந்த தந்தையினுடைய வழி சரியில்லாத காரணத்தினால் இவர்கள் ஒரு சில பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருப்பார்கள். இந்த ஏகாதசி விரதத்தை தவறாமல் இருந்தீர்களேயானால் வெற்றி என்பது உங்களுடையதாக இருக்கும். எல்லோரும் இன்புற்றிருக்க வீரராகவ பெருமாளை பிரார்த்தனை செய்கிறோம்.